உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
அறிமுக இயக்குனர் ஐ ராதிகா டைரக்ஷனில் ஆர்பி தீபக் மியூசிக்கில் வர படம் தி ப்ரூஃப். அசோக் ஹீரோவாக நடிக்கிறார். தன்சிகா ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் படம். ஆக்ஷன் காட்சிகளை மிகவும் சிரமப்பட்டு நடித்ததாக தன்சிகா சொல்லியிருக்கார். அருண் கே பிரசாத் டைரக்ஷனில் ஹரி எஸ்ஆர் மியூசிக்கில் வர படம் அக்கரன். பெண்கள் மீது இழைக்கப்படுகின்ற கொடுமைக்கு எதிராக போராடுகின்ற ஒரு தகப்பன் கதாபாத்திரத்தை வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே கதையம்சத்தில் பல படங்கள் வந்திருந்தாலும் திரைக்கதை வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். தந்தை கதாபாத்திரத்தில் ms Baskar மிக சிறப்பாக நடித்திருப்பதாகவும் இயக்குனர் கூறியிருக்கிறார். அறிமுக இயக்குனர் சி சவுந்தரராஜன் டைரக்ஷனில் வர படம் நின்னு விளையாடு. டான்ஸ் மாஸ்டர் Dinesh ஹீரோவாக நடிக்கிறார். நந்தனா ஆனந்த் ஹீரோயின் நடிக்கிறாங்க. ஒரு சாமானியன் வளர்க்கின்ற காளை பின்னணியாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக இயற்கை விவசாயத்தின் மகத்துவத்தை உணர்த்துகின்ற வகையில் கதை கதை அமைக்கப்பட்டிருப்பதாக இயக்குனர் சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு sundar c இயக்கத்தில் வெளியான படம் அரண்மனை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு sundar c இயக்கத்தில் வெளியான படம் அரண்மனை டூ. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அரண்மனை த்ரீ ஆகிய படம் வெளியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அரண்மனை ஃபோர் வெளியாகிறது. ஹிப்ஹாப் ஆதி இசையமைத்திருக்கிறார். sundar c இயக்கி ஹீரோவாக நடித்திருக்கிறார். இவரோடு Tamannaah, Raashi Khanna, Kovai Sarala, K S Ravikumar, V T V Ganesh, Delhi Ganesh, Viswanath ஆகியோரோடு Simran, kushboo இருவரும் தலா ஒரு பாடல் காட்சியில் கேமியோ ரோலில் தோன்றியிருக்காங்க. இந்த படமும் முந்தைய படங்களைப் போலவே ஆவியை மையமாக கொண்ட படம் என்பதை தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இந்த படங்கள் எல்லாமே மூன்று ஐந்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.